ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் இவற்றை முயல்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா புக்கில் பேஜ் நம்பர் 37ல் ஒரு கட்டத்தில் இவற்றை முயல்கன்னு இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒரு தண்ணீர் தொட்டியில் தண்ணீரின் அளவு 2 நிமிடத்தில் 35 லிட்டரிலிருந்து 50 லிட்டராக அதிகரிக்கிறது எனில் அதிகரித்த தண்ணீரின் சதவீதம்னு கிடைக்கும். அப்போ அதிகரித்த தண்ணீரின் அளவு பார்த்தீங்கன்னா 50லேருந்து 35 நீங்கள் கழிச்சிட்டுனா அதிகரித்த தண்ணீர் அளவு உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ அதுக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. தண்ணீர் தொட்டியில் முதலில் இருந்த தண்ணீரின் அளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ? 35 லிட்டர். அதுக்கப்புறம் வந்து அதிகரித்த தண்ணீரின் அளவு நம்மளுக்கு தெரியணும். அப்போது அதிகரித்த பின் இருந்த தண்ணீரின் அளவு பார்த்திங்கன்னா எவ்வளோ? 50 லிட்டருன்னு சொல்லியிருந்தேன். அப்போது அதிகரித்த தண்ணீரின் பார்த்திங்கன்னா இப்போது அதிகரித்த நீரின் அளவு பார்த்திங்கன்னா இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ 50 கழித்தல் 35, அப்போ கழிச்சிங்கன்னா எவ்வளோ? 15 லிட்டர். அப்போது இதுக்கு தான் நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். பாருங்க, அதிகரித்த நீரின் சதவீதம். அப்போது சதவீதம்னா எவ்வளோ அதிகரிச்சு? 15. அது எவ்வளோ ஃபஸ்ட்லேருந்து இருந்துச்சு? 35 பெருக்கல் 100. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து அதிகரித்த நீரின் அளவு, இது முதலில் இருந்த நீரின் அளவு. அப்போ நம்ம சதவீதமாக மாற்றணும், 100% பெருகிடணும். அப்போ பாருங்கள், இது அஞ்சாம் வகுப்பில் வகுத்திங்கன்னா 3 5 5 7 5 35ன்னு வரும். அப்போது இது பாருங்கள், அப்போது 3/7 பெருக்கல் 100%ன்னு இருக்குது. அப்போ இது பெருக்கிட்டிங்கன்னா 300% வகுத்தல் 7. அப்போது 300 ஏழால் வகுத்திங்கன்னா பாருங்கள், 4 7 28, மீதி 2 0 முன் வரும். 2 14, அப்போ இங்கே 6ன்னு வரும். இங்கே புள்ளி வச்சிங்கன்னா இங்கே 0 சேர்த்துக்கோங்க. 8 56, அப்போ கழிச்சிங்கன்னா 4, மறுபடியும் 0 சேர்த்துனீங்கன்னா 40இல் பார்த்தீங்கன்னா 5 7 35, மீதி மறுபடியும் 5 0 முன் வரும். மறுபடியும் அப்போது இந்த மாதிரி இது போயினே இருக்கும். அப்போது இதோடு நிறுத்திக்கலாம், போயினே இருக்கோமா. அப்போது பாருங்கள், இது எப்படி எழுதலாம்னா இதுக்கு ஆன்சர் வந்து 42.855% போயினே இருக்கும். அப்போது இது பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு அப்புறம் 2 ஸ்தானம் வச்சுக்கலாம். வச்சுக்கினீங்கன்னா மூணாவது ஸ்தானம் பாருங்கள், முடிவுன்னா இது மூணாவது ஸ்தானம் 5 இருக்குது. 5 5 விட பெருசாக இருந்துச்சுன்னா 1 இது கூட நம்ம கூட்டிக்கணும். அப்போது 42.86%. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 42.86%. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.